வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியில அதிரடியான பல்வேறு மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கிறது. என்ன அந்த மாற்றம் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. 2026 தேர்தல் களத்தை நோக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் அவங்களுடைய முன்னெடுப்பை எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, திமுக தற்போதே அவர்களுடைய வேட்பாளர் பட்டியலையே மறைமுகமா தேர்வு செய்து வைத்திருக்கிறார். வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கு பின்பாக அந்த வேட்பாளர் பட்டியலை அவரவர்களுக்கு உரிய தொகுதியை அறிவித்து அதற்கான பணியை தற்போதிலிருந்தே தொடங்க திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். மேலும் அவர்களுடைய கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளை அவர்களுடைய கூட்டணிக்குள் இணைப்பதற்கும் தற்போது அவர்களுடைய கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளை தக்க வைப்பதற்குமான முயற்சிகளையுமே மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்க, தமிழகத்தினுடைய தற்போதைய எதிர்கட்சி என்று சொல்லப்படக்கூடிய அதிமுக அவர்கள் அவர்களுடைய கூட்டணியை பெருமளவு பலம் வாய்ந்த கூட்டணியா உருவாக்குவதற்காக பல்வேறு கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறாங்க. திமுகவினுடைய கூட்டணி என்பது தற்போது பலம் பொருந்திய கூட்டணியாக தான் இருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக அந்த கூட்டணிக்கு எதிரான ஒரு பலம் பொருந்திய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதான செயல்பாடுகளாக பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கிறாங்களா பாமகவினுடைய தலைமை. குறிப்பாக கூட்டணி யாருடன் என்பது இன்னும் இறுதி என்று அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் கூட தற்போது இருக்கக்கூடிய கூட்டணியே தொடரலாம், அல்லது பிரிதொரு அரசியல் கட்சியுடனான கூட்டணி ஏற்படலாம், அல்லது பிற அரசியல் கட்சிகளை இணைத்து மற்றும் ஒரு புதிய கூட்டணி உருவாகலாம் என்று அரசியல் பார்வையில பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே தங்களுடைய கட்சியை பெருமளவு பலம் பொறிந்திருக்கக்கூடிய பல்வேறு செயல் திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, உளவுத்துறை என்கிற ஒரு புதிய துறையை பாமக அறிமுகப்படுத்த இருக்கிறாங்களாம். இந்த உளவுத்துறை ஆல்ரெடியே வந்து மறைமுகமா செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து அதை பெரிதளவுல உருவாக்க தொடங்கி இருக்கிறாங்களாம். ஏன் இந்த உளவுத்துறை அப்படின்னாக்க, இந்த தேர்தல் களமா இருக்கட்டும், மக்களுக்கான பயணமா இருக்கட்டும், இதுல அவர்கள் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் சரியாக செயல்படுகிறார்களா, அல்லது பெயரளவுக்கு மட்டுமே பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு வேற ஏதாவது செயல்பாடுகளில் அத்துமீறி ஈடுபடுறாங்களா, ஒழுங்கின செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்களா, எந்த செயல்பாடுலுமே ஈடுபடாம சும்மா இருக்கிறாங்களா என்பதை கண்காணிக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஹிடன் குரூப் அப்படின்றது உருவாக்கப்பட இருக்கிறதா. இந்த ஹிடன் குரூப் அப்படின்னாக்க மறைமுக குழு. இந்த குழுவினுடைய வேலையை என்ன அப்படின்னாக்க, இப்ப ரா ஏஜென்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரா ஏஜென்ட்லாம் அவங்க என்ன பொறுப்புல இருக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது, அவங்க என்ன நிர்வாகத்துல இருக்கிறாங்கன்னு தெரியாது. மக்களோடு மக்களா ஒன்றிணைந்து அங்க இருக்கக்கூடிய குற்றங்களை கண்டறியக்கூடியதுதான் அவர்களுடைய அத்தியாய கடமை. அது போலதான் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பாமகவினுடைய ரா ஏஜென்ட்டை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல ஒரு ஒரு நபர், ரெண்டு நபர் அல்லது ஒரு குழுன்னு நிர்வகிச்சு அந்த மாவட்ட செயலர் சரியா செயல்படுறாரா, மாவட்ட செயலர் மீது வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படின்ற ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க உடனடியாக கட்சியினுடைய தலைமைக்கு தெரிவித்து இந்த மாவட்ட செயலர் மற்றும் பொறுப்பாளர்களுடைய பதவி என்பது உடனடியாக பறிக்கப்படும், அவர்கள் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கப்படுவார்கள் என்கிற தகவலுமே வெளியாகி இருக்கின்றது. மேலும் அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், மேலும் வந்து திண்ணை பிரச்சாரத்தை பெரிதளவுல கோலோச்சு இருக்கிறாங்களாம். அதற்கான உதாரணமாக தான் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில உழவர் மாநாடு நடக்கவிருக்கிறது. 24ஆம் தேதி வன்னியர் சங்கத்தினுடைய போராட்டம் நடக்க இருக்கிறது. 28 to 30க்குள்ள, அதாவது இந்த தேதி அப்படிங்கிறது ஒரு உத்தேச தேதியா தான் சொல்லப்படுகிறது. பொதுக்குழு கூட்டுறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. புதுவையில பொதுக்குழு. இந்த பொதுக்குழு ஏன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வருடமே பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு ஆண்டுக்கு விடை கொடுத்து புதிய ஆண்டை வந்து வரவேற்கும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதன் அடிப்படையில தற்போதைய ஆண்டு இந்த நிகழ்ச்சி 28ஆம் தேதிக்கு மேற்பட்டு அல்லது 28ஆம் தேதியோ நடத்தலாம் என்கிற தகவலுமே வெளியாகி இருக்கிறது. மற்றொன்று மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னாக்க, இந்த கூட்டணி சார்ந்த விடயங்கள் எந்த கட்சியுடனாக இருந்தாலும் சில முக்கிய தொகுதிகள்ல, சில முக்கிய பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்பதற்கான கட்டாய ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், எந்தெந்த தொகுதியெல்லாம் பலம் பொருந்தியதா இருக்குதோ அந்தந்த தொகுதியெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த தொகுதி யாருடனாக கூட்டணி வைத்தாலும் இந்த தொகுதி தங்களுக்கு தான் வேண்டும் என்கிற ஒரு திட்டவட்ட ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா, அது மட்டும் இல்லாம வேட்பாளர்களுமே தற்போது தேர்வு செய்ய, இப்ப திமுக பண்ணக்கூடிய அதே அஜெண்டாவை பாமக வேட்பாளர்கள் இந்த தொகுதியில இவங்களை போட்டா சரியா இருக்குமா, இந்த தொகுதியில இவங்களை போட்டா சரியா இருக்குமா? ஏன்னா 26 அப்படின்றது பட்டுன்னு வந்துரும். இந்த 25 இடைப்பட்ட ஒரு வருடம் தான் இருக்குது. இந்த ஒரு வருடத்துக்குள்ள பல்வேறு செயல்பாடுகளை முடித்தாகணுன்ற சூழல் இருக்கிறதுனால அதிவேக செயல்பாடுகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. மேலும் 2025 மே மாசம் இறுதி அல்லது தொடக்கத்திலேயே அந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய அந்த சூழல்ல வன்னியர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகளை வருகின்ற ஜனவரி மாதம் இறுதியில தொடங்குறாங்களாம். எப்பேற்பட்ட தருணத்திலும் நமக்கான செயல் திட்டங்கள் மிக துல்லியமாக தெளிவாக இருக்க வேண்டும் என்கிறதுல பாமகவினுடைய தைலாபுரம் வட்டம் அப்படிங்கிறது மிக தெள்ளந்தெளிவா திட்டவட்டமா இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த 2025 புதிய வருட பிறப்பு அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல ஒரு பெரும் எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் உருவாக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லாம இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.